ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை 64 பார்த்துட்டு வரும். திருச்சிற்றம்பலம். திருக்கற்குடி இப்போ வழக்குல உய்யக்கொண்டான் திருமலை, திருச்சியில இருந்து மேற்கே 3 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. திருச்சிற்றம்பலம். வடம் திகழ் மென்முளையாலை பாகம் தாகம் அதித்து தடம் திரை சேர்ப்புணல் மாதை தாழ்சடை வைத்த சதுரரிடம் திகழ் முப்புரி நூலர் துன்பமோடு இன்பம் அது எல்லாம் கடந்தவர் காதலில் வாழும் கற்குடி மாமலையாரே. உமையொரு பாகனாய் நீர்நிலைகளில் சேரும் கங்கையை பெண்ணாக சடைமுடியில் கொண்டவர், முப்புரி நூல் அணிந்தவர், துன்பமற்றவர், விருப்பத்தோடு கற்குடி மலை மேல் உள்ளார். அங்கம் ஒரு ஆறுடைய வேள்வி ஆண் அருமறை நான்கும் பங்கமில் பாடலோடு ஆடல் பாணி பயின்ற படிற்ற சங்கமது ஆர்க்குற மாதர் தங்கையில் மைந்தர்கள் தாவி கங்குலின் மாமதி பற்றும் கற்குடி மாமலையாரே. மறையும் ஆறு அங்கங்களும் வேள்வி இயற்றுதலும் பாடலும் ஆடலும் காலமுமாய் விளங்கும் இறைவன். நீர் அகலம் தரு சென்னி நீடிய மத்தமும் வைத்து தாரகையின் ஒளி சூழ்ந்த தன்மதி சூடிய சைவர் போரகலம் தருவேடர் புனைத்திடை இட்ட விறகில் காரகிலன் புகை விம்மும் கற்குடி மாமலையாரே. குறவர் குலமாதர்கள் கையிலுள்ள குழந்தைகள் வானத்தின் நிலவை தொட தாவும் கற்குடி மலையின் மீது இறைவன் வீற்றுள்ளான். ஒருங்கு அலி நீ இறைவா என்று உம்பர்கள் ஓலம் இடக்கண்டு இருங்கலம் ஆத விடந்தை இன்னமுது உண்ணிய ஈசர் மருங்கலியார் பிடிவாயில் வாழ்வெதிரின் முளைவாரி கருங்காலி யானை கொடுக்கும் கற்குடி மாமலையாரே. கங்கை அணிந்த பிரான் ஊமத்தை மலரை சூடியவர், சந்திரனை அடைந்தவர், அகிற்புகையை எழுப்பி பெருமை கொள்ளும் கற்குடி மலையின் மேலே அமர்ந்துள்ளார். போர்மலி தின்சிலை கொண்டு பூத கணம்பு புடைசூழ பார்மலி வேடுருவாகி பண்டு ஒருவருக்கு அருள் செய்தார். ஏர்மலி கேழல் திளைத்த இன்னொளி மாமணி எங்கும் கார்மலி வேடர் குவிக்கும் கற்குடி மாமலையாரே. ஆலகால விஷத்தை கண்ட தேவர்கள் அஞ்சி நடுங்க அதை தாம் உண்டு கண்டமாக கொண்டவர். பெண் யானைகள் வாய்க்கு மூங்கில்களை உணவாக கொடுக்கும் ஆண் யானைகள் உலாவும் கற்குடி மலையில் உள்ளார்.
உழந்தவர் என்பு அது அணிந்தே ஊரிடு பிச்சையர் ஆகி விலங்கல்வில் வெங்கனலாலே மூயில் வேவ முனிந்தார். நலம் தரு சிந்தையர் ராசி நாமலி மாலையினாலே கலந்தவர் காதலில் வாழும் கற்குடி மாமலையாரே. வில்லை கையில் கொண்ட பூதகணங்கள் புடைசூழ வேடராக வந்து அர்ஜுனனுக்கு அருள் செய்தவர். பன்றிகள் பெருகி இருக்கவும் செல்வத்தை காட்டவும் வேடர்கள் சூழ்ந்துள்ள கற்குடியே அவருடைய இடமாகும். மானிடர் ஆர் தரு கையர் மாமழு ஆறும் பலத்தர் ஊனிடைய ஆர்த்தலையோட்டில் உன்கலனாக உகந்தார். தேனிடை ஆர்த்தரும் சந்தின் தின் சிறையால் திணைவித்து கானடை வேடவர் விளைக்கும் கற்குடி மாமலையாரே. எலும்பு மாலையும் கபால பாத்திரமும் மலையை வில்லாகவும் கொண்டு முப்புறம் எரித்தவர். பக்தி சிந்தையோடு பாடும் தோத்திர பாடல்களை ஏற்பவராக கற்குடி மலையில் உள்ளார். மாலையும் மழுவையும் கையில் கொண்டவர். பிச்சை பாத்திரத்தை வைத்து மகிழ்பவர். திணைகள் நல்ல விளைச்சலை தரும் கற்குடி மலையில் வீற்றிருக்கிறார். வாளமர வீர நினைந்த ராவணன் மாமலையின் கீழே தோளமர்வான் தலை குன்ற தொல்விரல் ஊன்று துணைவர் தாள் அமர்வேய தலை பற்றி தாழ்கரி விட்ட விசை போய் காலமது ஆர்முகில் கீறும் கற்குடி மாமலையாரே. வலிமையை காக்க வந்த ராவணனின் தலையையும் தோளும் சிதற கால் விரலால் அடக்கிய இறைவன் மூங்கில்கள் வளம் கொழிக்கும் கற்குடி மலையில் வீற்றிருப்பவர். தண்டமர் தாமரையானும் தாவி இம்மண்ணை அளந்து கொண்டவர் மறிவொன்னா கொள்கையர் வெல்விடை ஊர்வர். வண்டிசையாயின பாட நீடிய வார்பொழி நிழல் கண்டமர் மாமயிலாடும் கற்குடி மாமலையாரே. நான்முகனும் திருமாலும் அறிய முடியாதபடி விளங்கும் இறைவன் காளை வாகனர். வண்டுகள் இசைக்கும் மயில்கள் ஆடும் கற்குடி மலை மீது எழுந்தருளியுள்ளவர். மூத்தவர் ஆடையினாரும் முசுகடும்பொடியாரும் நாத்துவர் பொன்மொழியார்கள் நயமில்லா ராமதி வைத்தார். ஏத்து உயர் பக்தர்கள் சித்தர் இறைஞ்ச அவரிடம் எல்லாம் காத்தவர் காமுறு சோலை கற்குடி மாமலையாரே. காவி உடை கட்டிய வெளிய சமயத்தவர்கள் பொய் உரையை மறந்து இறைவனை பக்தி செய்யும் மதி உடையவர்கள் ஈசனை வணங்குவார்கள். அவர்களே சித்தர் ஆவார்கள். அவர்கள் இடம் நீங்கும். அவற்றை நீக்குபவர் கற்குடியில் உரைகின்றார்.
காமருவார் பொழில் சூழும் கற்குடி மாமலையாரை நாமரு வன் புகழ் காழி நலம் திகழ ஞான சம்பந்தன் பாமரு செந்தமிழ் மாலை பத்திவை பாட வல்லார்கள் பூமலி வானவரோடும் பொன்னுலகில் பொலி வருவாரே. சோலைகள் சூழ்ந்த கற்குடி பெருமானை ஞான சம்பந்தன் அருளிய செந்தமிழ் பாக்கள் கொண்டு வழங்குபவர்கள் விண்ணுலகில் சிறந்து விளங்குபவர்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.